ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம தனுசு ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா 16/8/2024 வெள்ளிக்கிழமை மாலை 7:44க்கு தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துலேயும் துவாதசி திதியிலையும் ஆவணி மாதம் பிறக்குது. இந்த ஆவணி மாதத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கக்கூடிய ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா 30, 31, 1ஆம் தேதி செப்டம்பர் 1 நைட்டு 9 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த 2.5 நாள் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள், புது முயற்சிகள் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு வேறு வழியே இல்லை, சான்ஸ் இல்லை, எடுத்து தான் ஆகணும், சந்திராஷ்டமம் அன்னைக்கு வேறு தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு 2 நெய் தீபம், வாசனை நிறைந்த வெள்ளை மலர்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு புதிய முடிவுகள் எடுக்கிறது, இல்லை ஆஸ் யூஷுவல் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். உங்களுக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் லக்கி டேட்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம், ஆகஸ்ட் மாதத்தில் வந்து 30ஆம் தேதி உங்களுக்கு லக்கி டேட்டு. அதே மாதிரி செப்டம்பர் மாதம் வந்து 3ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் உங்களுக்கு வந்து லக்கி டேட்ஸ். இதில் வந்து நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் செய்றீங்கன்னா இந்த டேட்ஸில் வந்து நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி லக்கி கலர் வந்து white colour, ivory colour, sandal colour, yellow colour, இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு லக்கி கலராக இந்த மாதம் இருக்குது. நீங்கள் முக்கியமாக ஏதாவது ஒரு சக்ஸஸ் ஆகணும் ஒரு காரியம் அப்படின்னா அன்னைக்கு இந்த கலரில் ட்ரெஸ் போட்டுக்கிறதோ அல்லது வந்து நீங்கள் கர்ச்சீஃபாக அந்த கலரில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா தொழில் ரீதியாக வந்து நிறையா மாற்றங்கள் உண்டு. அதாவது உங்களுக்கு 10ஆம் அதிபதி 9ல் இருக்கார். நீங்கள் இது வரைக்கும் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்பீங்கன்னா அதுக்குண்டான பேரெல்லாம் கிடச்சிருக்காது. பட் ஆனால் இந்த மாதம் அது வந்து பிஸ்னஸில் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை வந்து உருவாக்கி கொடுத்துரும். அதே மாதிரி நல்ல மாற்றங்கள் உறுதியாக உண்டு. நீண்ட தூர பிரயாணம் உறுதியாக உண்டு. அலைச்சல் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுடைய ராசி அதிபதி 6ல் தானே இருக்கார் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கை மேலே பலன் இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு சனி இப்போ வக்ரமாக இருக்கார். வக்ரனால உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். 6ஆம் இடத்துல உங்களுக்கு, அதாவது உங்கள் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்துருக்கு. அப்போ உழைப்புங்கிற அந்த ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு சனியும் செவ்வாயும் குருவும் இருக்கனால நிறைய நன்மைகள்லாம் கிடைக்க போகுது.
தொழில் ரீதியாக அலைச்சல் இந்த மாதம் நிறைய இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கெல்லாமே பலன் உறுதியாக உண்டு. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு எந்த அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நல்லது. புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் பண்ணலாம். அதுக்கு இந்த மாதம் சூப்பரான மாதம். நீங்கள் இது வரைக்கும் பிஸ்னஸே செய்யலை, ஆனால் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு இந்த மாதம் சூப்பரான மாதம். உங்களுக்கு 9ஆம் இடத்துல வந்து சூரியன் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. நீங்கள் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும். உங்களுக்கு 9ஆம் அதிபதி 9லேயே இருக்கார். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பேர் புகழ் எல்லாமே கிடைக்குங்க. இவ்வளோ நாளாக உங்களை ரெகக்னைஸ் பண்ணாதவங்க கூட இந்த மாதம் ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. சூரியன் வந்து 9ஆம் இடத்துல 9ஆம் அதை ஆட்சி பெற்றிருக்காரு. உங்களுக்கு 9ஆம் அதிபதி தான் வந்து பல பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிளானட்டாக இருக்குது. அப்போ வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய 4 ஞாயிற்றுக்கிழமையும் என்னென்னா சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கள். சூரிய பகவானை காலையில் 6 to 7 உதயமாகக்கூடிய சன் ரைசிங் இருக்குல்ல, அந்த டைமில் வழிபாடு பண்ணுங்கள். அஸ்தமனமாகக்கூடிய சூரியனை வழிபாடு பண்ணாதீங்க, அது தோஷமாயிரும். 6 to 7 சூரிய கோரை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து வீட்டிலையே வழிபாடு பண்ணலாம். அல்லது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே சூரியன் தனியாக சனி சன்னதி இருக்கும், அல்லது தனியாக இருப்பார், அவரை போய் வழிபாடு பண்ணலாம். காலையில் 6 to 7 அது கோதுமையினால் செஞ்ச ஸ்வீட்னால் அவருக்கு வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய நன்மையான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் ரீதியாக உறுதியாக வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. அதிர்ஷ்டங்கிறதே 9ஆம் இடம்தான். அந்த அதிர்ஷ்டம் திடீர்னு உங்களுக்கு வரும் தொழில் ரீதியாக. அது மூலிமா உங்களுக்கு நல்ல ஆதாயம் வருமானங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக பார்ட்னர் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஐடியாஸ் இருக்கும், பட் ஆனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் இருக்காது. அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்ட்னர் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் அலைச்சல் இந்த மாதம் நிறையா தான் இருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான பலன்களும் உறுதியாக உண்டு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சூப்பர். நீங்கள் எவ்வளோ நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் எதுவுமே கிடச்சிருக்காது. ப்ரொமோஷன் கிடச்சிருக்காரு. நீங்கள் சொந்த ஊர்லேருந்து வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, சொந்த ஊருக்கு போகணும்னு நினைப்பீங்க, அது முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் இதெல்லாமே வந்து இப்போ இந்த மாதம் நடக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கிரகங்கள், அதாவது புதனும் சேர்ந்துருக்கு, அதே மாதிரி சூரியன் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்காரு, சுக்கிரன் இருக்குது. இது எல்லாமே நல்ல சுப கிரகங்களாக இருக்கனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுப பலன்தான். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, 11 கூடியவர். அதாவது நீங்கள் உழைப்பை போடுறீங்க, நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே லாபகரமாக முடியும். அதுதான் நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே நேரத்தில் சேலரி இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். திடீர்னு ஒரு இது இருக்கும், அரியர்ஸ்லாம் வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கவங்க உள்ளூருக்கே வந்து அதாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இந்த கம்பெனியில் வேலை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும். இது எல்லாமே இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். படிப்பில் வந்து கவனம் செலுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக திசை மாறி போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்தால் ஒரு விஷயத்தை செஞ்சே முடிக்கணும் அப்படிங்கக்கூடிய நபராக இருப்பாங்க. புத்திசாலியாகவும் இருப்பாங்க. ஆனால் படிப்பில் இந்த மாதம், அதாவது வந்து 4ஆம் அதிபதி 6க்கு போயிட்டாரு, சனியும் வக்ரமாயிட்டாரு, கல்வி காரகனான புதனும் வந்து வக்ரச்சனியோடைய பார்வையில் இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா படிப்பில் ஆர்வமே இருக்காது. புக்கு எடுத்தால் எங்கேயோ மைண்டு போகும். ஒன்று ஏதாவது இப்போ நம்ம டீச்சர் இப்படி திட்டிட்டாங்களே அப்படின்னு, இல்லைன்னா ரீல்ஸ் பார்க்கலாம், அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல போகும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். படித்தாதான் வாழ்க்கை இருக்குன்னு நீங்களாக பாசிட்டிவாகவே சொல்லிக்கணும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க எடுத்தால் அந்த செயலை முடிக்காமல் விடவே மாட்டாங்க. அப்படியே வந்து ரொம்ப பிடிவாதமாக இருந்து அவங்களுடைய காரியங்களை சாதிக்கிறதுல வல்லவர்களாக இருப்பீங்க. அதையே நீங்கள் பிடிச்சிக்கோங்க. படிக்கிறதுல வந்து பாசிட்டிவாக உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு படிங்க. படித்தாதான் வேலைன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பதவி தானாக தேடி வரும். படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு உயர் பதவிகள் தானாக தேடி வரும். எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுங்க. கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணுமே வந்து நீங்கள் யார் கூட பழகுறீங்க, யார் கூட பேசுகிறீங்க அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும். அதனால் அதாவது ஒரு உங்களுடைய சிறிய கவனக்குறைவுனால தேவையில்லாத கெட்ட பேர் வரும். நீங்கள் ஒரு தப்பு செய்யலைனாலும் அதுக்கு பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிற மாதிரி வரும். அதனால் ரொம்ப பார்த்து இருக்கணும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், இஷ்ட தெய்வ வழிபாடு கம்பல்சரி பண்ணுங்கள், இந்த சூரிய வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு வழிபாடு தான் வந்து உங்களோட வாழ்க்கைக்கு சக்ஸஸை கொடுக்கும், உயர்த்தி கொண்டு போகும். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரானது. தொட்டதெல்லாமே பொண்ணு அப்படின்னு சொல்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு உறுதியாக உண்டு. அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு, ஃபினான்சியலாக இருக்க பேங்கிங்கு, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான மாதம். கலைத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். திடீர்னு ஒரு ஆஃபர் கிடைக்கும், ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல பாராட்டு விருதுகள்லாம் கிடைக்கும். அரசியல் துறைகளுக்கெலாம் வந்து பெரிய போஸ்டிங் கிடைக்கும். தலைமையிலிருந்து வந்து உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பொதுமக்கள் கிட்ட இருந்து ஆதரவுகள்லாம் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. பெண்கள் வந்து ஒரு சில விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். கம்யூனிகேஷன் விஷயத்தில் ரொம்ப ஹேண்டில் பண்ணுறதுல, பிஸ்னஸ் ரீதியாக வெளியில் போகிறதுல, இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். புனித நதி நீராடல்லாம் இந்த மாதம் உண்டு. ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் ஏதோ ஒரு தடையினால் போக முடியாமல் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் நீண்ட தூர பிரயாணங்கள், புனித ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கு, படிப்புக்கோ உத்தியோகத்துக்கோ தொழிலுக்கோ ஃபாரின் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கும். தாயாருடைய உடல்நிலையில் கவனம் தேவை. தாயார் வழி சொத்துக்கள்லாம் வந்து சேரும். தாய்மாமன் உறவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக இருக்கும். மூத்த சகோதரனுடைய ஆதரவுகளும் கிடைக்கும். பொதுவாகவே சகோதர சகோதரி வழி ஆதரவுகள் அனுகூலமாக இந்த மாதம் இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சால்வ் ஆகும். கோர்ட்டு கேஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து இது வரைக்கும் இழுத்துட்டு இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவராக அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் நல்ல அதிர்ஷ்டகரமாகவும் அனுகூல மாதமாகவுமே இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.